இன்னொருத்தவங்க வராங்கல்ல, அது ரவீனா அம்மா இல்லை, ரவீனாவோட ரிலேஷனும் கிடையாது. அதாவது ரவீனாவோட ஃப்ரெண்டோட அம்மாவான். சின்ன வயசுலேருந்தே ரவீனா அண்ட் ஃப்ரெண்டு அந்த மதர் எல்லாமே நல்லா க்ளோஸ் ஆ ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி. ஸோ அவங்க வந்திருக்காங்க இன்ஸ்டெட் ஆஃப் ரவீனா அம்மா. ரவீனா அம்மாவுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கும்போது அவங்களுக்கு ஏதோ ட்ராவல் பண்ணக்கூடாது போல், சின்ன இஷ்யூ அப்படின்றதுனால போயிட்டு வந்தால் டயர்ட் ஆகிடுவாங்க அப்படின்றதுனால ட்ராவலிங்லேயே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி டாக்டர் சொல்லியிருக்காங்க. கம்ப்ளீட் ரெஸ்ட்டில் இருக்கணும்னு சொன்னோடனே ஃபஸ்ட்டு ரவீனாக்கு பார்த்த உடனே ஷாக்கிங். போய் வந்து பிரதரை மட்டும்தான் ஹக் பண்ணாங்க. அவங்கள ஹக் பண்ணல, ஏன் அம்மா வரல, ஏன் அம்மா வரலன்னும் போது இந்த மாதிரி சொன்னாங்க. அதான் நான் வந்திருக்கேன்ல, என்ன அம்மாவாக நினைக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி அவங்க கேட்குறாங்க. அவங்க பேபிமா பேபிமான்னு ஏதோ கூப்பிடுவாங்க போல இருக்கு செல்லம்மா. அப்புறம் தான் கட்டி பிடிச்சிக்கிட்டாங்க. அப்புறம் ரவீனாக்கு ரொம்ப நேரம் வந்து ஏதாவது நடந்திருக்குமோன்ற ஒரு பயத்தில் என்ன பண்ணிருக்காங்க, திரும்ப திரும்ப கேட்குறாங்க ஏதாச்சுன்னு. அவங்க அழவே ஆரம்பிச்சிட்டாங்க. ரவீனா நீ அழறதை பார்த்தா அம்மாவும் அழ ஆரம்பிச்சிட்டாங்க, ஸ்ட்ரெஸ் எடுத்துக்காது அப்படின்னு சொல்லி அவங்க பிரதர் சொல்லிட்டு இருக்காரு. அண்ட் மணி வந்து இங்கே இவங்களெல்லாம் பார்த்துட்டு அவர் மட்டும் உள்ளே போயிட்டாரு. ரவீனாவோட அம்மா வந்திருந்தா கூட இந்த அளவுக்கு பேசியிருப்பாங்களான்னு தெரியல. ரவீனாவை நிறையவே கண்டிச்சாங்க இவங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மணி கூட தனியாக பேச தான் வந்தியா, அம்மா ஒத்துக்கிட்டாங்கன்னு உனக்கு தெரியுமா, நீ பாட்டுக்கு இந்த மாதிரி பண்ணுற, எதுக்காக நீ இங்கே வந்த, ஏன் இப்படி பண்ணுற அப்படின்ற மாதிரி நிறைய கண்டிஷன். அண்ட் மணியை கூப்பிட்டு வந்து தனியாக உட்காந்து பேசுறதை நிப்பாட்டுங்க, இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி ஸ்ட்ரிக்டாக கண்டிஷன்ஸ் அண்ட் கோட் வேர்ட்ஸ் வெளியில் வச்சு என்னெல்லாம் சொல்லணும் அப்படின்ற மாதிரி கோட் வேர்ட்ஸ்லாம் சம்திங் சிம்பாலிக்காக சொல்லிட்டாங்க போல இருக்குது. அதனால் பிக் பாஸ் பார்த்துட்டு நீங்கள் வெளி உலகத்தை பற்றி நிறைய சொல்லிட்டீங்க, கோட் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்றதுனால உங்களுடைய நேரம் இதோட முடிவடைஞ்சிச்சுன்னு சொல்லி வெளியில் அனுப்புகிறாங்க. இது வரைக்கும் 2 நாளாக கெஸ்ட் வந்தாங்க, சூப்பராக 6 மணி வரைக்கும் என்ஜாய் பண்ணிட்டு போனவங்க. இவங்க ரவீனாவோட ஃபேமிலி இப்படி பாதியில் அனுப்புறது எவ்வளோ ஒரு வருத்தத்துக்குரிய செய்தி, ரொம்பவே ஷாக்கிங்காக இருந்தது. அண்ட் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மாயோட அக்காவும் வந்திருந்தாங்க. அவங்க ரொம்ப பெரிய சிங்கர் போல இருக்க, சூப்பராக பாடுறாங்க. அண்ட் கன்ஃபெஷன் ரூம் வழியாக பாட்டு பாடிட்டு தான் வந்தாங்க. மாயா கூட செம்ம ஜோவியலாக இருக்காங்க. மாயா பார்த்த உடனே ஓட ஆரம்பிச்சிட்டாங்க அவங்க. செம்ம காமெடியாக இருந்தது ரெண்டு பேருமே. அண்ட் மாயா ரொம்ப நீ ஸ்ட்ராங்காக இருக்க, இந்த ஷோ மூலயமா தான் தெரியும் நீ எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்க அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு நாள் பூர்ணிமா வந்து அழுதுகிட்டே கூப்பிடும்போது நீ குட் சோலாட்டம் போய் அப்படி ஹக் பண்ண பாரு, அப்போ தான் தெரிஞ்சது உனக்குள்ளே எவ்வளோ பெரிய நல்ல சோல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, நீ ரொம்ப ஸ்ட்ராங், இன்னும் ஸ்ட்ராங்காக விளையாடு, தயவுசெய்து கைண்டாக விளையாடு அப்படின்ற மாதிரி அட்வைஸ் கொடுக்குறாங்க.
நீ என்கிட்ட சொன்ன மாதிரி பாதி நாள் எமோஷ்னலாக, அதுக்கப்புறம் அதுலேருந்து நீ பாய் மேலே வருவ அப்படின்னு சொன்ன, அதே மாதிரி தான் இப்போ நீ விளையாட்டுருக்க அப்படின்னு சொல்லிட்டுருக்காங்க.
நிறைய டிஸ்கஷன் பண்ணாத அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ உன்னுடைய நீ ஒரு ஒரு தடவையும் உன்னை போட்டு அடிக்கும் போதெல்லாம் மறுபடியும் ஸ்ட்ராங்காக தான் நீ வர, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்க, இப்படியே விளையாடு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அண்ட் சூப்பராக பேசிட்டு இருந்தாங்க, எல்லார்கிட்டையும் நல்லா அழகாக பேசிட்டு இருந்தாங்க. பார்க்கலாம் அடுத்தடுத்து என்னென்ன அப்டேட் வேணுமோ அதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.